எப்படி இருக்கும் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு கால் வந்துச்சு. ஆக்சுவலாக அன்றைக்கி நைட்டே வந்து பிரைன் டெட் தான் பண்ணலாம், இல்லைன்னா சான்ஸ் இல்லை அப்படின்ட்டாங்க. நாங்கள் அதுக்கு மீறியும் ஃபோர் டேஸ் வச்சுருந்தோம். அப்புறம் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. இத்தனைக்கும் நாங்கள் love with inter caste marriage தான்.
எனக்கு கொஞ்சம் ஜாப்க்கும் அப்புறம் ஒரு சர்டிஃபிகேட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் மூவ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்குன்னு கிடைச்ச ரெண்டு கிட்ஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் மட்டும்தான். ஆக்சுவலாக ஒரு ஸ்கேனில் பார்த்து அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருந்தார். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க ரீமேரேஜ் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏன்னா இவ்வளோக்கு ஸ்ட்ராங்காக இருந்துட்டேன், இதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக இருப்பேன். என்னோட நேம் ஐஸ்வர்யா. என்னோடய ஹஸ்பண்ட் நேம் வந்து பழனிவேல். அவரோட நேம் சொந்த ஊர் வந்து அமங்கலத்தூர். நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இன்டர் காஸ்ட் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு மேரேஜ் ஆகி எயிட் மந்த்ஸ் தான் ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூனில் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அவரோட தம்பிக்கு மேரேஜ் பண்ணி பொங்கல் டைமில் ஆனிச்சு. கொஞ்சம் லேண்ட் இஷ்யூஸ்லாம் போயிருந்ததுனால ஒரு மாதம் கழிச்சு தான் சென்னைக்கு ரிட்டர்ன் ஆனோம். என்னை சென்னையில் சென்னைக்கு ட்ரெயின் எக்ஸ்பிரஸில் ஏற்றி விட்டுட்டு சின்ன சேலம்லேருந்து அவர் பைக்கில் வந்தார். கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இல்லைன்னு கிளாம்பாக்கம் வந்துட்டார். நான் எக்மோரில் இறங்கிட்டேன். கேப் ஏறிட்டு கால் பண்ணேன். இது போல் மெதுவாக தான் வரேன்னு சொன்னார். என்கிட்ட பேசிட்டு அந்த அந்த இன்பிட்வீன் நடுவில் அவர் ஹெல்மெட் போடலை. போட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக அப்படி ஆயிருக்காது. நான் போய் வீட்டை திறந்தோடனே எனக்கு ஃபோன் வருது, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு. போல் எஸ்ஆர்எம்ல தான் எங்கே சேர்த்துன்னு கேட்டாங்க. எஸ்ஆர்எம்லேயே சேருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அன்னைக்கு நைட்டே என்கிட்ட ஸ்கேன் ரிப்போர்ட் காமிச்சாங்க. ஃபைவ் ஃபோர் ஃபார்ட்டிக்கெலாம் இது போல் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நான் ரீச் ஆகிட்டேன். வேளச்சேரியிலேருந்து எஸ்ஆர்எம் போயிட்டு திருப்பத்தேரிக்கு. அப்போவே பிளட் ஃப்ளோ கொஞ்சம் நின்றுச்சுன்னா நம்ம ஆப்ரேஷன் அடுத்த இதுக்கு ட்ரை பண்ணலான்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஒரு சேஞ்சஸுமே ஆகலை. சிசிடிவி ஃபுட்டேஜ்லேயும் இவர் போய் லைட் ஆக்சுவலாக அவங்கள இது பார்த்தா அவருக்கு உங்களை இடிக்கக்கூடாது அப்படின்னு தான் அவர் அந்த ஒயிட் லைனை விட்டு வெளில வந்திருக்காரு. அவங்கள இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டு பைக்கை கீழே போட்டு விழுந்திருக்காரு. அதுதான் நடந்திருக்கு. அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினச்சிதான் இவர் இந்த அட்டை ட்ரைவ் பண்ணி வந்திருக்காரே தவிர தெரியாம அந்த ஒரு செகண்ட்ல நடந்துருச்சு. அப்புறம் நாலு நாள் வச்சிருந்தோம் அங்கே எஸ்ஆர்எம்ல, எந்த ஒரு சேஞ்சஸுமே நடக்கல. அப்புறம் ஆர்கன் டொனேஷன் பண்றேன்னு அவர் ஆல்ரெடி பிஜியில் படிக்கிறப்பயே கொடுத்துருந்தாரு போல, அப்டேட் பண்ணியிருந்தார். அதனால அவர் விருப்பப்படியே நாங்கள் ஆர்கன் டொனேஷன் பண்ணிட்டோம்.
அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் கள்ள கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்தோம். இப்போ ட்வின்ஸாக இருக்கும், ட்வின் பேபிஸாக இருக்குது. ஸோ எந்த ஒரு ஜாப்புக்குமே நான் போகல. இப்போ வீட்டில் தான் இருக்கேன். அவரோட அக்கா வீட்டில் தான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு நான் போகல. இது போல் எல்லா சர்டிஃபிகேட்டுமே எனக்கு வந்து அண்டர் ஏஜில் இருக்கிறதுனால ரிஜெக்ட் ஆகுது. அப்புறம் நாங்கள் ஆர்கன் டொனேஷன் பண்ணதுக்காக இப்போ ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க, உடல் உறுப்பு தானம் பண்ணுறதுக்கப்புறம் சுப்பிரமணியன் சார்கிட்ட நாங்கள் ஒரு பெட்டிஷன், ஹானரபிள் சுப்பிரமணியன் சார்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இது போல் எனக்கு சர்டிஃபிகேட் எல்லாமே ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னு. ஜாப்க்காகவும் பெட்டிஷன் சேர்த்தே தான் கொடுத்துருக்கேன் அட்டாச் பண்ணி. ஸோ நடந்தது நடந்துருச்சு. ஆக்சுவலாக இது எனக்கு சொல்ல முடியாத ஒரு பெயின் தான். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துட்டோம். இதில் என்ன ஒரு இன்சிடென்ட்னா, February twenty eight morning accident ஆகுது. மார்ச் ஒன் டே அவருக்கு ஃபாரின்ல ஜாப் கிடச்சிருச்சுன்னு ஃபோன் வந்துருச்சு. அவர் ஃபாரின் போனதுக்கப்புறம் ஆஃப்டர் எயிட் மந்த்ஸில் நாங்களும் போகிற மாதிரி தான். ஆனால் இப்போ எல்லாமே டோட்டலாக ரிவர்ஸில் தான் நடந்துருச்சு. So honourable chief minister and Subramanian honourable Subramanian சாரும் கொஞ்சம் என்னோட பெட்டிஷனை அக்செப்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஜாப்க்கும் அப்புறம் ஒரு சர்டிஃபிகேட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் மூவ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ட்வின் பேபிஸாக இருக்கிறனால என்னால் டக்குன்னு விட்டுட்டும் போக முடியல. இத்தனைக்கும் பாப்பா வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜில தான் இருந்தா. சேலமில் தான் பிறந்தாங்க ரெண்டு பேரும். அங்கேயே ஒன் மந்த் ஆயிடுச்சு. இது எனக்கு ரீலேப்ரோ ஆப்ரேஷனும் பண்ணியிருந்தாங்க. இது போல் ஆக்டிவ் ப்ளீடிங் ஆகி தம்பி மட்டும்தான் கரெக்ட், ஐ மீன் கொஞ்சம் அக்செப்டபுள் வெயிட்ல இருந்தான். ஸோ என்னால் டக்குன்னு விட்டுட்டு ஒரு ஜாப்க்கும் போக முடியல. So honourable chief minister and honourable minister Subramanian சாருக்கும் கொஞ்சம் எனக்காக அந்த பெட்டிஷனை பார்த்து கொஞ்சம் ஜாப் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக எங்கள் அம்மா வந்து கூப்பிட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு வான்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நான் விட்டுட்டு வர முடியாதுன்ட்டு. ஏன்னா இது நாங்கள் எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணோம் லைஃப். எங்களுக்கு எனக்கு எல்லாமே கிடச்சிது, எதுவுமே கிடைக்கலன்னே சொல்ல முடியாது. பட் ஆனால் அவங்க விட்டுட்டு வான்னு சொல்கிறப்ப என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ அவரோட அக்கா வீட்டில் தான் இருக்கேன். ஸோ எனக்காக கொஞ்சம் எனக்குன்னு கிடைச்ச ரெண்டு கிஃப்ட்ஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் மட்டும்தான். ஆக்சுவலாக அவர் ஸ்கேனில் பார்த்து அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருந்தார். ஏன்னா நினச்சதெல்லாம் கிடைச்சப்போ சரி நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டோன்னா எல்லாமே மறைஞ்சிரும், கேஷ் ஐட்டம் இந்த ஒரு இதுவே இருக்காது அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போது வித்தின் செகண்ட்ல எல்லாமே மாறி போச்சு. அந்த பெயின் என்றைக்கும் எனக்கு மாறாது தான். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க ரீமேரேஜ் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் எனக்கு தேவை. ஏன்னா இவ்வளோக்கு ஸ்ட்ராங்காக இருந்துட்டேன், இதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக இருப்பேன். பட் ஆனால் இருந்தாலும் ஒரு பெயின் தான் அது.